Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நூடுல்ஸில் ஒரு வெஜிடபிள் நூடுல்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஆயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேங்க. பாருங்க, இப்போது நம்ம நூடுல்ஸ் என்ன தேவைன்னு பார்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு மிளகாய், கேரட்டு ஒரு சின்ன சைஸ் கேரட்டு, பீன்ஸ் ஒரு நாலுங்க, சின்ன பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி சின்ன தக்காளியாக ஒன்று, அவ்வளோதாங்க எடுத்திருக்கேன். தாளிக்கும் போது பார்க்கலாங்க. பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு அஞ்சலி பெட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் நல்லா வெடிச்சதும் நான் ஃபஸ்ட்டு ஆனியனை போட்டுக்கிறேங்க. ஆனியன் நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகணும். இந்த ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. நான் புதினா ஒரு அஞ்சு இலையும் கொத்தமல்லி கொஞ்சமும் ஃபஸ்ட்டு ஆயிலில் போட்டுக்கிறேங்க. நல்லா மணமாக இருக்கும் இந்த புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு செய்யும்போது. நீங்கள் வேணுமா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாய் போடுறேன். பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரை ஆகணும் ஆயிலில். அப்போ தான் அந்த விதையெல்லாம் அல்சர் உண்டாகாதுங்க. அதுக்கு தான் ஃப்ரை பண்ணுறோம். இப்போ நான் எடுத்து வச்சிருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். கேரட்டு பீன்ஸும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது நல்லா வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கேரட் பீன்ஸும் வேகணுங்க நமக்கு. இந்த ஆயில்லையே கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன், ரொம்ப வேணாம். நான் ஒரே ஒரு சிட்டிகை தான். நான் இதில் இருக்கிற ரெண்டு பீஸ் தான் செய்ய போகிறேங்க மேகி. இதில் இருக்கிற ரெண்டு பீஸில் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பாருங்க, இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நான் தக்காளி ஒன்று கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அதுவும் சேர்ந்து இது கூட நல்லா மசிஞ்சு வரணும். இது நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி இதெல்லாம் ஒன்றா வதங்கையில கரெக்டாக வந்து வெந்துருங்க நமக்கு பீன்ஸும் கேரட்டும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு கேரட் பீன்ஸை போட்டு அப்புறம் தக்காளி போடுறது. தக்காளி குழையிறதுக்குள்ளே அதுவும் வெந்துடும் நமக்கு. இதுக்கு லைட்டாக உப்பு போடுங்க, ரொம்ப வேணாம். வெஜிடபிள்ஸ் மட்டும் உப்பு போடுங்க. நூடுல்ஸ்க்கு அதுக்கும் அதுலேயே உப்பு இருக்கும். நான் சும்மா ஒரு சிட்டிக்கு தான் போடுறேன். பாருங்க, நல்லா வதங்கிட்டு இருக்கு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். ஓ, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் வீட்லேயே அரைச்ச குழம்புத்தூள் ஒரு கால் ஸ்பூன் தான் போடுறேன். பாருங்க, இந்த ஸ்பூனில் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்புத்தூள் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் மேகி. இது இன்னொரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, பார்க்கவே எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. நான் ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஒரு கட்டிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கர அளவாக இருக்கும். நான் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இப்போது இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் அந்த மேகி மசாலாவை நம்ம கொட்டிக்கலாம். பாருங்க, நான் அந்த மேகி பேக்கெட்டோட மசாலாவை கொட்டிக்கிறேன்.
அவ்வளோதான். நான் ரெண்டு அந்த ரெண்டு கட்டிக்கு அந்த பேக்கெட்டில் வந்த மசாலா மட்டும் தான் போட்டிருக்கேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், கொஞ்சமாக குழம்பு தூள் போட்டிருக்கேங்க. ஏன்னா வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கோம், அதுக்கு கண்டிப்பாக காரம் வேணும். அதுக்காக இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிக்க விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. இப்போ நான் மேகி போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இந்த ரெண்டு கட்டி மேகி போட்டுக்கிறேங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். அங்கே இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க ஸ்ட்ரெயிட்டாக. அப்போ தான் நமக்கு நீள் நீளமாக வரும். உடைக்காதீங்க. அந்த நீள் நீளமாக வரையில தான் குழந்தைங்க வீட்டுக்கெல்லாம் எல்லாம் நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. ஸ்பூன் ஸ்பூன் வச்சு இது நல்லா வேகணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடணும். இந்த அளவுக்கு டீப்பாக ஃப்ரை ஆகணுங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி விட்டுலாம். தூவி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு டென் மினிட்ஸில் சூப்பரான ஒரு வெஜிடபிள் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. Thank you so much for வாட்சிங். பாய் பாய்.